பாரு வீட்டில் ஆண்டி இருப்பாங்க போய் விளையாடு ஓடு சட்டப்படி தப்பு எது ஒரு மாமியார் வரும்போது மருமக பாக்காத மாதிரி ஆட்டோல போறது நீங்க ரொம்ப ஃபீலிங்கா இருக்கீங்க எனக்கு தெரியுது சித்தப்பா நீங்க போங்க என்ன ஞாபகம் இருக்கா என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க என் மகனை பாக்கணும்னு வந்த மருமக எங்கயோ வெளிய போயிட்டு இருக்கா ஆமா நீ எங்க எங்க வீடு இங்கதான் இருக்கு வாங்களேன் வாங்க வாங்க உட்காருங்க என்ன பாக்குறீங்க உங்க பேத்தி அவ ஸ்கூலுக்கு போற நேரம் தூங்குற நேரம் தவிர பாக்கி நேரம் எல்லாம் இங்கதான் இருப்பா ஏய் குட்டி யார் வந்திருக்காங்க பாரு உங்க பாட்டி ஐயா என் பாட்டி இல்ல இது பிச்சைக்கார கேள்வி ஏ அப்படி எல்லாம் பேச கூடாது இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க எங்க அம்மா தான் சொன்னாங்க சும்மா சும்மா பணம் கேக்குறாங்க அதனால தான் கோவம் எங்க அப்பா பணம் கேட்டு தொந்தரவு பண்றாங்கன்னு எங்க அம்மா தான் சொன்னாங்க அதனால தான் இது வரும்போது எல்லாம் எங்க அம்மா உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு ஊட்டி சாவியா ஜன்னல் வழியா கிட்ட கொடுத்துருவாங்க என்னமா இது அக்ரமா இருக்கு என் பொண்ணு மட்டும் சரியா இருந்திருந்தா என் பிள்ளைக்கும் எனக்கு இப்படி ஒரு நிலைமை எனக்கு ஒண்ணுமே புரியலையே என் விளக்கேத்தி வச்சவதி உலகத்துல எந்த தங்கச்சிக்கும் கிடைக்காத வாழ்க்கை தன்னோட தங்கச்சிக்கு கிடைக்கணும்னு என் மகன் ஆசைப்பட்டான் தேடாத இடம் எல்லாம் தேடி கற்புக வெச்சுமாட்ட ஒரு மாப்பிள்ளையை கண்டுபிடிச்சா அன்னைக்கு கார்த்திகை தீபம் பிழக்கே தீட்டிருந்த என் மக பாவடையில தீ பிடிச்சிடுச்சு அத சுலபமா அணைச்சிட்ட ஆனா என்னடி சொல்ற ஆமாமா அண்ணன் இந்த கல்யாணத்தை உடனே நிறுத்த சொல்லுங்க நான் காலேஜ்ல படிக்கும் போது ஒருத்தர் விரும்பிட்ட அவ யார விரும்பிட்டேன்னு சொன்னாலும் அவங்கிட்டயே கெட்டு போயிட்டான்னு பிறகுதாமா தெரிய வந்துச்சு என்னட என்னடா உங்க மகன் விளையாடுறதுக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை தான் மரியாதை என் தங்கச்சி தாலியை கட்டு சும்மா நான் நான் என்ன முடியாது சொல்றேன் ஒவ்வொரு முடிச்சுக்கும் ஒரு வேலை இருக்கு முடியுமா என்னடா பெரிய வேலை எனக்கு என் தங்கச்சி வாழ்க்கை தான் முக்கியம் சொல்றா என்ன சொல்றது நான் சொல்றேன் சொல்லுங்க முதல் முடிச்சுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் ரெண்டாவது முடிச்சுக்கு நூறு பவுன் நகை மூணாவது முடிச்சுக்கு நீ உழைச்சு சம்பாதிச்சு வச்சிருக்கிய கடன் அத உனால கொடுக்க முடியுமா சொல்லு பிரமாதம் தம்பி பெரியவங்க மூணு முடிச்சோட நிறுத்திட்டாங்க நாலாவது முடிச்சு வச்சிருந்தா உன்னையே கேட்டிருப்பான் ரெண்டு படத்தை கேட்ட நகையை கேட்ட சரி கடைசியா அந்த தம்பி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச கடையும் கேக்குறீங்களே நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா கொள்ளக்காரி நிறுத்தியா அதே கடையில் வேலை செய்யட்டும் நான் வேணா சம்பளம் போட்டு தரேன் சம்பளம் நீயா உங்க பையனை ரெடியா இருக்க சொல்லுங்க என்னடா சம்பாதிச்ச காசை எல்லாம் தங்கச்சி கல்யாணத்துல விட்டுட்டோமே பாக்குறீங்களா விட்ட இடத்துல இருந்தே எடுத்துருவான் கவலைப்படாதீங்க அவனை விட்டு போறதுக்கு நான் ஏமா ஒரு காரணமா இருக்கணும் அதனாலதான் மகளோட இருக்கு மனசு இல்ல மகனோட வாழறதுக்கும் வழி இல்லை என் தம்பி வீட்ல இருந்துட்டு இருக்க என் புள்ளைய பாக்கணும்னு எனக்கு தோணும் போதெல்லாம் கிட்ட நின்னு பாத்துட்டு கண்ணு கசக்கிட்டு போயிடுவேன் நீங்க இப்படி எட்ட நின்னு பாத்துட்டு போறதெல்லாம் அவருக்கு தெரியுமா தாயாச்சே அவ மனசு கேக்கும் மாசம் ஒரு தடவை வருவா என்ன பாத்துட்டு செலவுக்கு காசு கொடுத்துட்டு நீயாவது சந்தோஷமா இருமான்னு சொல்லிட்டு போவான் என் சந்தோஷம் எல்லாம் அவனை பாத்துக்கிட்டே இருக்கணும் அவன் மடியில உசுர உடனுதான் அது எங்க நடக்க போகுது அவன் கொள்ளை வைக்கிற கொடுப்பு இருக்குமோ இல்லையோ அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும் அப்ப நான் கிளம்புறேமா என் பிள்ளைய பாக்கலங்கிற வருத்தம் என் மனசுக்குள்ள இருந்தாலும் என் குறையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டேங்கிற சந்தோஷத்தோட நான் போறேமா வரேமா சரி நிமிஷம் இப்ப ஆட்டோல போறாங்களா அவங்க யாரு என்ன விஷயம் அது ஒண்ணும் இல்ல என் வீட்டு வாசல்ல வந்தவங்கள உங்க வீட்டு கூட்டிட்டு போய் விருந்து வச்சிங்க அக்கறை ஆட்டோல அனுப்பி வச்சிங்க ஒருவேளை உங்க மாமியாரா இருக்குமோன்னு கேட்டேன் ஐயோ ஆனாலும் உங்களுக்கு குறும்பு ரொம்ப ஜாஸ்திங்க இந்த காலத்துல எந்த மருமக மாமியாருக்கு விருந்து வச்சு ஆட்டோல எல்லாம் ஏத்தி அனுப்புறாங்க வீட்டை திறந்து உள்ள கூப்பிட்டாலே பெரிய விஷயம் இல்லைங்களா ஆமா இவ்வளவு அக்கறையா விசாரிக்கிறீங்களே அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இல்ல உறவுக்காரங்களா அவசரம் கொடுக்கறேன் நீ தாரணம் யோசிச்சு சொல்லுங்க போதும் இருக்கேன் விளையாட்டு வேண்டி கிடக்கு ஏமா அடிச்சாங்க இல்லப்பா பெருவில போய் விளையாண்டு இல்லப்பா அப்புறம் எதுக்காக அடிச்சா எனக்கு தெரியல துடச்ச புடிச்சேன் நீ ரொம்ப நல்ல பிள்ளையா கண்ணை துடைச்சிக்கிருவியான் ராத்திரி இந்த ரெட்டை கண்ணை வர்றான்ல கிட்ட அம்மாவை புடிச்சு குடுத்துருவான் அப்பா என் பேரை மாத்துங்கப்பா ஏம்மா எதுக்கு அது வந்து அம்மா என்ன சாரதா தட்டு முண்டை தட்டு முன்னன்னு சொல்றாங்கப்பா அதுக்குள்ள உங்க அப்பா கிட்ட பத்தி வச்சிட்டியே எதுக்காக குழந்தைய திருட்டு முடியுன்னு திட்டுன ஓஹோ குழந்தைய அடிச்சதுல உங்களுக்கு வருத்தம் இல்ல அந்த பேரை சொல்லி திட்டுறதுல உங்களுக்கு வருத்தமா போச்சோ அப்படின்னா உங்களுக்கு சாரதாங்கிற பேர்ல அவ்வளவு பிரியம் வெறும் பிரியம் தானா இல்ல வேற ஏதாவது மயக்கமா கேட்டுட்டே இருக்கல்ல பாய் பதில் சொல்ல வேண்டியது தானே உன்னோட அர்த்தம் இல்லாத கேள்விக்கு என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது எதையும் அர்த்தமில்லாத கேள்வி எதிர்த்த வீட்டுக்காரி உங்க அம்மா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாலே அதுக்கு என்ன அர்த்தம் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சாப்பாடு போட்டாலே அதுக்கு என்ன அர்த்தம் பெரிய இவ்வளவு ஆட்டோல வழி அனுப்பிச்சு வச்சாலே அதுக்கு என்ன அர்த்தம் நீ வீட்டுல இல்லன்னு அர்த்தம் இன்னும் உனக்கு பொறுப்பு வரலன்னு அர்த்தம் நீ எங்கேயோ பொறுக்க போயிருந்தேன்னு அர்த்தம் நான் பொறுக்க போயிருந்தேனா பொழுது விடியட்டையா பொறுக்கறவங்க யாருன்னு புரிய வைக்கிறேன் என்ன இது கத்திரிக்காய் ஒரே சொத்தையா இருக்கு ஹம் கத்திரிக்காய் மட்டுமா சொத்தையா இருக்கு இந்த காலத்து மனுஷாங்களே சொத்தையா இருக்காங்க யாரம்மா நம்ப முடியுது பேங்க் ஆபீசரம் நீங்க நம்ம மருதன வீட்டுக்கு எத்த அவ்வளவு நீ குடுக்கீங்களா ஆமா எதுக்கா கேக்குறீங்க ஒண்ணும் இல்ல ஏதெதோ பேசிக்கிறாங்களே அதான் என்னன்னு கேட்டேன் வேற ஒன்னும் இல்ல வீட்ல யாரும் பெரியன் இல்லையா ஏ இருந்திருந்தா காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பாங்க இந்த பேச்சுக்கே இல்ல அதான் கேட்டேன் என்ன பேச்சு நீ எழுத்த விட்டு மருந்து வச்சுக்கிட்டு இருக்கியாம அப்படின்னு அவன் பொண்டாட்டி ஊர் முழுக்க தம்பட்ட அடிச்சுக்கிட்டு இருக்கான் இதுக்கு என்ன காரணம் நீ கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே வர்றதுதான் உனக்குன்னு ஒரு புருஷன் உனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருந்தா அவதான் நாக்கல நரம்பில்லாம அப்படி பேசி இல்ல ஊர்தான் அத அதை நம்பி இருக்குமா என்ன சித்தப்பா இது உதவி செய்யறதுக்கு உறவுதான் இருக்கணுங்கிறது இல்ல மனசுதான் இருக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிற ஆனா மத்தவங்க நினைக்கலையே இந்த பாருமா இதை இப்படியே விட்டுட்ட சட்டப்படி ரொம்ப தப்பு

எங்களுக்கு வேண்டியது ஒரு கௌரவமான குடும்பத்திலிருந்து ஒரு நல்ல பொண்ணும் உங்க பொண்ணை பார்க்க வரும்போது அரச புரசலா சில சமாச்சாரங்களை கேள்விப்பட்டோம் அதை பத்தி தான் ஏன் சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்கீங்க பொண்ணுக்கும் எழுத்து வீட்டில் இருக்கிற பையனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறதா ஊர்ல பேசிக்கிறாங்க ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க அதுக்காக அத பத்தி கூட நாங்க கவலைப்படல அவங்க பொண்டாட்டியே சொல்றாங்களே அதெல்லாம் பொய்யுங்க அத நிஜம்னு நாங்க கூட நம்பல ஆனா அத பொய்யின்னு நிரூபிக்க வேண்டியது உங்க கடமை அதை எவ்வளவு சீக்கிரம் செய்யறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் கல்யாணத்தை வச்சுக்கலாம் அது வரைக்கும் எத்தனை பாகெல்லாம் மாத்திக்கிறதுக்கு இல்ல தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க எது இவங்க எல்லாம் பேசினது மா இருக்கம்மா இருக்கேன் உனக்கு நான் கொண்டு வர மாப்பிள்ள

நீ ஊர் பூரா பேசுனது இன்னும் கொஞ்ச நேரத்துல என் வீட்டு வாசப்படியை விட்டு போகல இந்த உலகம் பூரா பேச வைப்பேன் அதான் கேக்குறேன் ஏன் பேச வைப்பேன் எதுக்காக பேச வைப்பேன் வாட்ட சட்டமா இருக்கிற என் புருஷனை வளைச்சு போட்டது இல்லாம என் குழந்தையையும் புடிச்சு வச்சுக்கிட்டேன் பத்தா குறைக்கு என் மாமியாரையும் வளைச்சு போட்டுக்கிட்டேன் அம்மா நீ ஒரு பொண்ணு பழிய போடுறது ரொம்ப சுலபம் சுமக்கிறது ரொம்ப கஷ்டம் இது பாருமா உன் குழந்தை மேல நான் வச்சிருக்கிறது அன்பு உன் மாமியார் கிட்ட நான் காட்டுறது பெரும் அனுதாபம்

எந்த வீட்டுல என்ன நடக்கிறதுன்னு பாக்குறதே உங்களுக்கு தொழிலா போச்சு போங்கயா போங்க நீ வருத்தப்படாதம்மா இந்த பொம்பளைங்களே இப்படித்தான் கண்ணை மூடிக்குவாங்க காதை திறந்து வச்சுக்குவாங்க திறந்த காதை மூடுறது ரொம்ப கஷ்டம் இத பாரம்மா எப்ப சந்தேகம் உள்ள வந்துடுச்சோ சந்தோஷம் வெளியே போயிடும் நீ எதுக்கு வீணா இங்க இருந்துகிட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கணும் பேசாம வேற ஒரு இடத்தை பாத்துக்கிட்டு குடி போயிடுமா எப்ப சந்தேகம் உள்ள வந்துடுச்சோ சந்தோஷம் வெளியே போயிடும் சட்டப்படி தப்புமா எது யாரோ ஏதோ சொன்னாங்க இந்த முடிவு அது ரொம்ப தப்புமா முடிவு லட்சிதப்பா இனிமேதான் ஆரம்பம் எதிர்காலத்துல என்ன மாதிரி எந்த பொண்ணுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்துட கூடாதுன்னு நான் நடத்த போற நான் சொல்றத கொஞ்சம் வேண்டாச்சுப்பா நீங்க கிளம்புங்க